வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சூப்பரான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். ஒரு ராக்கெட் எப்படி வானத்துக்கு போகுது, இல்ல சும்மா ஒரு பந்து எப்படி தரையில உருளுது, இது மாதிரி நம்மள சுத்தி நடக்கிற எல்லா இயக்கத்துக்கும் பின்னாடி ஒரு ரகசியம் இருக்கு. அதுதான் சர் ஐசாக் நியூட்டனோட இரண்டாம் இயக்க விதி. வாங்க அத பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
சரி, முதல்ல ஒரு சின்ன புதிர்ல இருந்து ஆரம்பிக்கலாம். ஒரு கராத்தே வீரர் ஓங்கி அடிக்கிறதும் ஒரு கிரிக்கெட் வீரர் வேகமா வர்ற பந்த பிடிக்கிறதும் பாக்கறதுக்கு ரெண்டுமே வேற வேற மாதிரி தெரியுதா? ஆனா இந்த ரெண்டு செயல்களையும் இயக்குறது ஒரே ஒரு இயற்பியல் விதிதான்னு நம்புவீங்களா? அது என்னவா இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
இந்த கேள்விக்கு பதில் தெரியணும்னா நாம கொஞ்சம் பின்னோக்கி போகணும். பல நூற்றாண்டுகளா அறிஞர்கள் எல்லாம் என்ன நம்பிட்டு இருந்தாங்க தெரியுமா? எந்த ஒரு பொருளா இருந்தாலும் அது கொஞ்ச நேரம் கழிச்சு இயல்பாவே நின்னுடும். அதுதான் அதோட இயற்கையான நிலை அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா கலீலியோவும் நியூட்டனும் வந்த பிறகுதான் இந்த கதையே மாறுச்சு. அவங்க யோசிச்ச விதம் ஹோல் டைம் வேற. பொருட்கள் ஏன் நிக்குதுங்கிற கேள்வியே தப்பு. ஒரு பொருளோட இயக்கத்தை மாத்துறதுக்கு என்ன தேவை, இதுதான் சரியான கேள்வின்னு அவங்க புரிஞ்சுகிட்டாங்க. பாருங்க, கேள்விய மாத்துனதும் எப்படி பதில் மாறுதுன்னு.
இந்த கேள்விக்கான முதல் க்ளூ, அதுக்கு பேருதான் நிலைமம், அதாவது இனர்ஷியா. சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு பொருளோட இயல்பான குணம். ஒரு சோம்பேறித்தனம் மாதிரி வச்சுக்கோங்களேன். அது பாட்டுக்கு ஓய்வுல இருந்தா அப்படியே இருக்கத்தான் ஆசைப்படும். இல்ல ஒரு வேகத்துல போய்க்கிட்டே இருந்தா அதே வேகத்துல போய்க்கிட்டே இருக்கத்தான் முயற்சி பண்ணும். யாராவது வந்து தொந்தரவு பண்றத அது எதிர்க்கும்.
இப்ப இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. இந்த நிலைமம் ஒரு பொருளோட நிறை, அதாவது மாச பொறுத்தது. உதாரணத்துக்கு ஒரு சைக்கிளையும் ஒரு ட்ரெயினையும் எடுத்துக்கோங்க. எதை தள்ளி ஸ்டார்ட் பண்றது ஈஸி? சைக்கிள் தானே. அதே மாதிரி எதை நிறுத்துறது கஷ்டம்? ட்ரெயினை தான். ஏன்னா ட்ரெயினுக்கு நிறை அதிகம், அதனால அதோட நிலைமமும், அதாவது அந்த சோம்பேறித்தனமும் ரொம்ப ரொம்ப அதிகம்.
சரி, அப்போ நிலைமம்னா மாற்றத்தை எதிர்க்கிற குணம்னு புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா ஒரு பொருள் ஏற்கனவே இயங்கிட்டு இருந்தா என்னாகும்? இங்கதான் நாம அடுத்த முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வரோம். அதுக்கு பேரு உந்தம், அதாவது மொமெண்டம்.
உந்தம்னா என்னன்னா ரொம்ப சிம்பிள். அது ஒரு பொருளோட நிறையும் அதோட வேகமும் சேர்ந்த ஒரு கலவை. அதாவது இயக்கத்துல இருக்கிற நிறைன்னு சொல்லலாம். ஃபார்முலா படி சொன்னா P is equal to mv. ஒரு பொருளோட நிறை எவ்ளோ, அது எவ்ளோ வேகமா போகுது, இது ரெண்டையும் பெருக்கினா வர்றதுதான் உந்தம்.
இத வச்சு பார்த்தா ஒரு துப்பாக்கியிலேந்து வர்ற சின்ன குண்டுக்கு ஏன் அவ்ளோ சக்தி இருக்குன்னு புரியும். அதோட நிறை ரொம்ப கம்மி தான், ஆனா வேகம் பயங்கரமா இருக்கும். அதே மாதிரி ரொம்ப மெதுவா வர்ற ஒரு லாரிக்கு ஏன் அவ்ளோ சக்தி இருக்கு? அதோட வேகம் கம்மி, ஆனா நிறை ரொம்ப அதிகம். சோ ரெண்டுக்குமே உந்தம் அதிகமா இருக்கு. அதனாலதான் அதோட தாக்கம் பயங்கரமா இருக்கு.
ஓகே, இப்போ நமக்கு நிலைமம்னா என்னன்னு தெரியும், உந்தம்னா என்னன்னு தெரியும். இப்போதான் நம்ம கதையோட ஹீரோ என்ட்ரி ஆக போறாரு. இது எல்லாத்தையும் ஒன்னா இணைக்கிற அந்த சூப்பர் விதிக்கு, நியூட்டனோட ரெண்டாம் விதிக்கு நாம போகலாம்.
நியூட்டன் என்ன சொன்னார்னா, ஒரு பொருளோட உந்தம் மாறுறதுக்கு காரணம் அது மேல செலுத்தப்படுற ஒரு விசைதான். அந்த உந்தம் எவ்வளவு வேகமா மாறுதுங்கிறது நீங்க குடுக்கற விசைய பொறுத்து இருக்கும் அப்படின்னு சொன்னார். அதாவது விசைங்கிறது சும்மா தள்ளுறதோ இழுக்கிறதோ மட்டும் இல்ல, அது ஒரு பொருளோட இயக்கத்தையே மாத்தற ஒரு சக்தி.
இந்த ஐடியாவிலிருந்து தான் இயற்பியல்லையே ரொம்ப ஃபேமஸான ஒரு ஃபார்முலா உருவாச்சு. எப்படின்னு பாருங்க. விசைங்கிறது உந்தத்தோட மாற்ற விகிதம். அதாவது இறுதி உந்தத்திலிருந்து ஆரம்ப உந்தத்தை கழிச்சு அதை நேரத்தால வகுக்கணும். உந்தம்னா நிறை பெருக்கல் வேகம், அதாவது MV. அப்போ MV minus MU by T. இதுல m பொதுவா எடுத்தா m பெருக்கல் V minus U by T. அட, வேக மாற்றம் பை நேரம்னா என்ன? அதுதான் முடுக்கம், அதாவது ஆக்சலரேஷன். அப்போ நமக்கு என்ன கிடைக்குது? F equals ma. Simple.
அவ்வளவுதாங்க விஷயம். F is equal to m. அதாவது ஒரு பொருளுக்கு நீங்க கொடுக்க வேண்டிய விசை, ஃபோர்ஸ், அந்த பொருளோட நிறை, மாஸ் மற்றும் அதை அடைய வேண்டிய முடுக்கம், ஆக்சலரேஷன், இது ரெண்டையும் பெருக்குனா கிடைக்கிறதுக்கு சமம். ரொம்பவே அழகான சக்தி வாய்ந்த ஃபார்முலா இது. சரி, இந்த F is equal to ma formula எல்லாம் கணக்கு போடுறதுக்கு மட்டும்தானா? நிச்சயமா இல்ல. நம்மளோட அன்றாட வாழ்க்கையில நாம பாக்குற எல்லா இடத்துலயும் இந்த விதி வேலை செஞ்சுட்டு இருக்கு. வாங்க, சில உதாரணங்களை பார்க்கலாம்.
முதல்ல கிரிக்கெட் மேட்ச்க்கு போவோம். ஒரு ஃபீல்டர் ரொம்ப வேகமா வர ஒரு பந்தை பிடிக்கிறார். கையில அடிபடாம இருக்க அவர் என்ன பண்ணுவார்னு கவனிச்சிருக்கீங்களா?
ஆமா, அவர் தன்னோட கைய அப்படியே பின்னாடி இழுப்பார். ஏன் அப்படி பண்றார்? அப்படி செய்யும்போது அந்த பந்து நிக்கிற நேரத்தை அவர் அதிகமாக்குறார். நம்ம ஃபார்முலா என்ன சொல்லுது? நேரம் அதிகமானா விசை குறையும். அதனாலதான் அவர் கையில வலி கம்மியா இருக்கு. இது முழுக்க முழுக்க F equal to MA ஓட விளையாட்டு தான்.
இதே ஐடியா தான் இன்னொரு இடத்துலயும் பயன்படுது. ஹை ஜம்ப் பாத்திருக்கீங்களா? அவ்ளோ உயரத்திலிருந்து குதிக்கிற வீரர் எப்படி அடிபடாம தரையிறங்குறார்?
அங்கே இருக்கிற அந்த பெரிய மெத்தையான மெத்தை தான் காரணம். அது என்ன பண்ணுது? வீரர் தரையிறங்குற நேரத்தை அதிகரிக்குது. கிரிக்கெட் பால் கேட்ச் மாதிரியே தான். நேரம் அதிகமாகும்போது அவர் உடம்பு மேல ஏற்படுற விசையோட தாக்கம் ரொம்பவே குறைஞ்சிடுது. அதனால தான் அவரால பாதுகாப்பா லேண்ட் பண்ண முடியுது. ஓகே, இப்போ வரைக்கும் நேரத்தை அதிகமாக்கி விசைய குறைக்கிறத பார்த்தோம். இப்போ நாம ஆரம்பத்துல கேட்ட புதிரோட அடுத்த பகுதிக்கு போலாம். அந்த கராத்தே அடி, அங்க என்ன நடக்குது?
இங்க விஷயம் அப்படியே உல்டா. ஒரு கராத்தே மாஸ்டர் ஒரு ஐஸ் பாலத்தை உடைக்கும்போது தன்னோட கைய எவ்ளோ வேகமா முடியுமோ அவ்ளோ வேகமா ரொம்ப ரொம்ப குறைஞ்ச நேரத்துல அந்த பாலம் மேல படுற மாதிரி தாக்குவார். நேரம் டைம் ரொம்ப ரொம்ப குறையும் போது விசை ஃபோர்ஸ் பயங்கரமா அதிகமாகும். அந்த மிகப்பெரிய விசைதான் அந்த ஐஸ் பாலத்தை ஒரே அடியில உடைக்குது.
இந்த விதி எவ்வளவு துல்லியமானதுன்னா ஒரு சின்ன கணக்கு பாருங்க. 2 கிலோ எடை இருக்கிற ஒரு பொருளை வினாடிக்கு 5 மீட்டர் வேகத்துல முடுக்கி விடணும்னா நீங்க சரியா 10 நியூட்டன் விசைய கொடுக்கணும். F equals to ma, அதாவது 2 பெருக்கல் 5 சமம் 10. அவ்வளவுதான்.
சரி, இவ்ளோ நேரம் நாம பார்த்ததுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன?
சுருக்கமா சொல்லணும்னா 4 விஷயங்களா ஞாபகம் வச்சுக்கோங்க. 1, விசைங்கிறது இயக்கத்தை உருவாக்குறது இல்ல, ஏற்கனவே இருக்கிற இயக்கத்தை மாத்துறது. 2, அந்த மாற்றம்ங்கிறது ஒரு பொருளோட உந்தத்துல ஏற்படுற மாற்றம். 3, விசையோட அளவு மட்டும் முக்கியம் இல்ல, அது எவ்வளவு நேரம் செயல்படுதுங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். 4, இதை எல்லாத்தையும் விளக்குற மந்திர சொல் தான் F equal to ma.
யோசிச்சு பாருங்க, ஒரு கார் பிரேக் பிடிக்கிறதுல இருந்து நம்ம சூரியனை கோள்கள் சுத்தி வர்றது வரைக்கும் எல்லா இடத்துலயும் இந்த ஒரு சிம்பிளான விதி தான் வேலை செய்யுது. இப்போ இந்த ரகசியம் உங்களுக்கும் தெரியும். இனிமேல் உங்களை சுத்தி பார்க்கும்போது இந்த F is equal to ma விதி எந்தெந்த ஆச்சரியமான வழிகள்ல உலகத்தை மாத்திட்டு இருக்குன்னு கவனிச்சு பாருங்களேன்.